Chennai பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இலக்கியத்துறையும் கவிஞர் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா குழுவும் இணைந்து, இப்போ பேசும்பொழுது எனக்கு ஒரு குழப்பமாக வருது, நூற்றாண்டு நிறைவு விழான்னு சொல்றதா இல்லை நூற்றாண்டு துவக்க விழா என்று சொல்வதா என்று. இருந்தாலும் தமிழ் ஒளியை எப்போது வேண்டுமானாலும் கொண்டாடலாம். இன்னும் சொல்லப்போனால் நாம் கொண்டாட தவறியதற்காகவும் சேர்த்து கொண்டாடப்பட வேண்டிய கவிஞனாக கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய எப்போதும் நம்முடைய தலைவர் சிகரம்சா செந்தில்நாதன் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழா குழுவினுடைய தலைவராகவும், நம்முடைய மதிப்புமிக்க தோழர் இராத்தே முத்தவர்கள் இதனுடைய செயலாளராகவும் இருந்து இந்த பக்தர்கள் மகாமகத்தை எதிர்பார்ப்பது போல நூற்றாண்டு விழா வருவதற்கு முன்னாலே ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இதற்கான ஆயத்த பணிகளை எல்லாம் துவக்கி மிகச் சிறப்பாக எல்லாரும் இணைந்து இங்கே அரசினுடைய கவனத்திற்கும் எடுத்து சென்று தமிழ் பல்கலைக்கழகத்திலும் தமிழ் மொழிக்கு உரிய மரியாதை என்பது செய்யப்பட்டு இன்றைக்கு இலக்கியத்துறையோடு இணைந்து இந்த நூற்றாண்டு நிறைவு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மொழியை வந்து நான் தான் கீழே இறங்கும் பொழுது எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் மயிலை பாலுவிட்டையும் கலப்புரண்டையும் கேட்டேன், என்ன ஒவ்வொரு காவியத்தையும் ஹைக்கூ மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்னு. இப்போ நானே ஒரு ரெண்டு மூணு புக்கு எழுதுகிற அளவுக்கு மேட்ரு வச்சிருக்கேன். ஆனால் இராத்தை முத்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பத்து நிமிடம் பேசுங்க, அமைச்சர் வந்தால் முடிச்சிருங்க அப்படின்ட்டார். இப்போ இந்த குழப்பத்திலேயே நான் இருக்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இதே பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில இருந்து கொண்டு மக்கள் கவிஞன் தமிழ் ஒளியை ஒரு அகடமிக்காக நாம் பேசி கொண்டிருக்கிறோம். நான் கூட நமக்கு சென்னை ரொம்ப அதிகமான ஒரு பழக்கமான ஊர் கிடையாது. அதனால திருவள்ளுவர் சிலைக்கு எதிரில் அப்படின்னு போட்டிருந்ததுனால நான் வந்த வாகனத்தினுடைய ஓட்டுநர்கிட்ட கேட்டேன். முதல்ல அதுக்குள்ள போயிட்டோம், அந்த கேம்பஸ்க்குள்ள போயிட்டோம். அங்கே ஆளுநர் வர்றாரு போல் இருக்கு. நான் பயந்து போய் இந்த பக்கம் வந்து, இது இல்லைங்க, நம்ம போக வேண்டிய இடம் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சிலை எங்க இருக்குன்னு கேட்டேன். ஒரு நண்பர் சொன்னார், அது அங்கதான் இருக்கு அப்படின்னார். நான் நினைச்சு சந்தோஷப்பட்டேன், திருவள்ளுவர் இன்னும் இருக்கிறார்ல, அதுவும் அவர் வைத்த உருவத்திலேயே இருப்பதற்காக மகிழ்ச்சி அடைந்து, அப்புறம் திருவள்ளுவர் சிலைக்கு நான் எப்பொழுதுமே திருவள்ளுவருக்கு எதிராக போகிறவன் அல்ல, இருந்தாலும் அரங்கத்திற்காக திருவள்ளுவருக்கு எதிரே இருக்கிற இந்த அரங்கத்திற்குள்ளே வந்தேன். உண்மையிலேயே இந்த ஒரு ஆண்டு முழுவதும் மிகச்சிறப்பாக தமிழ்நாடு சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமும் நூற்றாண்டு விழா குழுவும் இன்னும் பல இடங்களிலே இங்கே மரியாதைக்குரிய நம்முடைய தோழர் மயிலை பாலு அவர்கள் தமிழ் ஒளியை சொல்கிற அதே நேரத்தில் சஞ்சீவி அவர்களையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். நான் இதற்கான குறிப்புகளை எடுத்து பார்த்த பொழுது புதுச்சேரியினுடைய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தமிழ் ஒளி அவர்களுடைய பவழ விழாவை கொண்டாடி இருக்கிறது, எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை. அதிலே ஜெயகாந்தன் பேசியிருக்கிறார். ஜெயகாந்தனே பல பேருக்கு அச்சம் ஊட்டக்கூடியவர். பார்த்த அந்த உருவத்துல அவர் சொல்றாரு, சஞ்சீவியை பார்த்தா எனக்கு, இவரை தமிழ் ஒளியை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்கிறார். அப்படி ஜெயகாந்தன் அவர்கள் அந்த புதுவை விழாவிலே பேசுகிற பொழுது, நான் ஆசான் நிலையிலே வைத்து பார்க்கத்தக்கவர், எனக்கு அவருக்கெல்லாம் ஜாதியே கிடையாது அப்படின்னு எல்லாம் ஜெயகாந்தன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதே விழாவிலே சஞ்சீவி அவர்கள் ஒரு நெகிழ்வான உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அதுல ஒரு செய்தி என்னன்னா, அவர் சஞ்சீவி அவர்கள் கொஞ்ச நாள் எல்ஐசி ஏஜென்டாவும் இருந்திருக்கிறார். பொதுவாக அவங்கவுங்க தொழில் சார்ந்து யாரை பார்த்தாலும் அப்படித்தான் தெரியும். அதுபோல ஒரு அவர் எல்ஐசி ஏஜென்ட் அவர் யாரை பார்த்தாலும் ஒரு பாலிசி மாதிரி தான் தெரியும் அவங்களுக்கு. இது என்ன பாலிசி போடலாங்கிறது அவங்க பாலிசி. அவர் ஒருத்தர் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க எல்ஐசி பாலிசி போடுங்க. இல்லை நம்ம களப்பிரன் போன்றவங்களுக்கு அதுல அவருக்கு இந்த பாலிசி போடுற பிரச்சனை இல்லை, இவர் பாலிசி வேற. இப்ப எல்ஐசி நம்மளை காப்பாத்துங்கிறது போக இப்ப எல்ஐசியை நம்ம காப்பாற்ற வேண்டிய இடத்துல அது இருக்கு. அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறார். உடனே இவர் தமிழ் ஒளி கவிஞர் கேட்கிறாரு, ஏப்பா நாங்கெல்லாம் சேரலாமா எங்க எல்ஐசி பாலிசி இல்லைன்னு தமிழ் ஒளி கேட்கிறார். இல்லைங்க உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சஞ்சீவி சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்கிறார். நிரந்தர வருமானம் இருந்தா தான் இதுல சேர முடியும். அப்ப நான் சேர முடியாதா? உங்களுக்கு தான் நிரந்தர வருமானம் இல்லையே, நீங்க எப்படி அந்த தவணையை கட்டுவீங்க? தமிழொலி சொல்றாரு, அப்பன்னா எனக்கு இந்த ஸ்கீமே வேண்டாம். அதை சொல்லிட்டு சஞ்சீவி சொல்றாரு, பிரீமியம் கட்டாமலே காப்பீடு வழங்கக்கூடிய ஒரு திட்டம் இருந்தால் அது தமிழ் ஒலிக்கு உதவியாக இருந்திருக்கும் என்று சொல்கிறார். ஒரு துறவி போலவே தமிழ் ஒளி வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கையை சொல்லுகிற பொழுது எனக்கு இந்த சென்னை கடற்கரையை பார்க்கிற பொழுதெல்லாம் அதுதான் நினைவுக்கு வருது. ஒரு நாள் வந்து கவிஞன் கடலலையை பார்த்து கொண்டே அப்படியே உறங்கி விடுகிறார். ரெண்டு போலீஸ்காரங்க வந்து எழுப்புறாங்க, யார் யா நீ அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? ஒரு கவிஞன், அவர் இந்த இந்த புவிக்கே சொந்தக்காரன், இந்த உலகமே எனக்கு சொந்தம்னு மாறுதட்டிய கவிஞன் தமிழ் ஒளி. யார் நீ கேட்டா என்ன சொல்லி சொல்ல முடியும்? உடனே உன்னை பார்த்தா சந்தேகமா இருக்குன்னு சொல்லி போலீசார் கூட்டு போறாங்க. கூட்டு போற பொழுதே விசாரிக்கிறாங்க, நீ யார் யா? நான் கவிஞர். கவிஞர்னா என்ன? கவிதை எழுதுவேன். அது போலீஸ்காரங்களுக்கு புரியல. உடனே அவரு கவிதைன்னா என்ன? பாட்டு எழுதுவேன். பாட்டுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு புரியுது. பாட்டு எழுதியிருக்கலாம், என்ன படத்துல எழுதியிருக்கேன்னு கேட்கிறார். அதுல ஜெயகாந்தன் பேசுகிற பொழுதுதான் சொல்றார், கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் ஒரு படத்திற்கு பாட்டு எழுதி அது பதிவு செய்யப்பட்டு அந்த படமும் வரல. ஒருவேளை அந்த படம் வந்திருந்து அந்த பாட்டு வெளியாகி இருந்தால் தமிழ் ஒளியும் புகழின் உச்சத்திற்கு போயிருக்க கூடும். அதுல ஒரு பெரிய விருப்பம் இல்லை. யாரும் எந்த பத்திரிகையிலையும் அவர் வேலை பார்த்ததும் கிடையாது. எங்க போய் கைகட்டி நிற்று வேலை பார்க்குற பழக்கமே அவருக்கு கிடையாது.
அப்ப ஒரு போலீஸ்காரங்க கேட்ட உடனே அவர் நடத்தி கூப்பிட்டே வர்றாங்க. அவங்க வழக்கமா ஒன்று சொல்லுவாங்கல்ல, நடடா ஸ்டேஷனுக்கு அப்படிதானே அவங்க அவங்களுடைய டயலாக்ல ஒண்ணு. உடனே கூப்பிட்டு வரும் பொழுதே ஒரு உங்க பாட்டு எதுல வரும், சுதேசமித்திரன்ல வரும், தமிழ்நாடுல வரும், ஜனசக்தியில வரும் அப்படின்னு எல்லாம் தமிழ் ஒளி சொல்றார். இந்த பேர்களை கேட்ட தமிழ் ஒளி என்கிற பேரை கேட்கிற பொழுது வராத அச்சம் இந்த பத்திரிகைகளுடைய பெயரை கேட்கிற பொழுது காவலர்களுக்கு வருகிறது. எனவே அழைச்சு கொண்டாதான் அப்ப இருங்க அப்படின்னு இந்த இதெல்லாம் கேட்ட பிறகு கொஞ்சம் காவலர்களுடைய உடல் மொழியிலும் வாய்மொழியிலும் கொஞ்சம் மரியாதை வருகிறது. உடனே தமிழ் அப்ப நான் போகட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க போலீஸ்காரங்க, போக வேண்டாம், இங்கேயே தங்கிட்டு காலையில போங்க. ஏன்னு கேட்கிறார். இப்ப நாங்க விட்டா கூட வேற ஏதாவது ஸ்டேஷன் ஆளுங்க வந்து உங்களை பிடிச்சிட்டு போயிருவாங்க, எனவே நீங்கள் பாதுகாப்பாக இன்று இரவு இங்கேயே தங்கிவிட்டு அடுத்த நாள் காலை செல்லலாம் என்று தமிழ் ஒளி அவர்களை, அது வந்து இந்த சார்ஜ் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஒரு நாள் தங்கியிருந்திருக்கிறாரு. இந்த மெரினா பீச்சில் தான் தமிழ் ஒளி எந்த சென்னை பல்கலைக்கழகம் இன்றைக்கு அவரை கொண்டாடுகிறதோ அதே பல்கலைக்கழகத்துக்கு எதிரிலே தான் அந்த யுக கவிஞன் சந்தேக கேஸ்ல பிடிபட்டிருக்கார். நீங்க என்னன்னா அவரு நினைக்க நினைக்க மலைப்பாக இருக்கிறது. சிறுவர் பாடல்கள் குறித்து கூட பேசலாம். இப்ப குழந்தை பாடல்கள் எழுதுறவங்களை பாத்தீங்கன்னா, இப்ப குழந்தை இலக்கியம் சிறார் இலக்கியத்துக்குன்னு நிறைய அருமையா எழுதுறவங்க நிறைய இருக்காங்க. ஆனா ஒருத்தர் சொல்லுவாரு, இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கு, அந்த பிள்ளைகளை பத்தி பேசுறவங்க தான் ரொம்ப குழந்தைத்தனமா இருக்காங்க, அந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம குழந்தை மாதிரி பேசுறது. நீங்க தமிழ் ஒளி அவர்களுடைய குழந்தை பாடல்கள் எடுத்து படிச்சு பாருங்க. ஒரு தென்னையை அறிமுகப்படுத்துகிற பொழுது கூட குழந்தைகிட்ட அன்னைங்கிறார், இது நம்முடைய அன்னை அப்படிங்கிறார். வாழைய அறிமுகப்படுத்துறப்ப இது நம் தோழர். நான் இந்த படம் வாழைய சொல்லலை, அதுல தோழர்னு வர்றதுனாலே பல பேர் டென்ஷன் ஆகிறார். ஆனா அன்னைக்கே தமிழ் ஒளி வாழையை தோழர், வாழை நம் தோழன் அப்படிங்கிறார். அதுபோல ஒரு இந்த ஒவ்வொரு மயிலை பாரு, அதுக்கு எவ்வளவு அழகான கொண்டிருக்கா, அது நகை போட்டிருக்கா. கிளிய பாரு, அது நகை போட்டிருக்கா. குயிலை பாரு, அது நகை போட்டிருக்கா. அப்புறம் ஏன் பாப்பா நீ மட்டும் நகை போடணும்னு ஆசைப்படுற? நீங்க ஒரு பறவைகளை சுட்டி காட்டி உனக்கு அறிவுதான் உன்னுடைய அடையாளம், இந்த ஆபரணங்கள் அல்ல என்று குழந்தைகளிடம் பேசுகிற பொழுது கூட அந்த குழந்தைகளோடு இறங்கி பேசுகிறவர்களாக தமிழ் ஒளி இருந்திருக்கிறார். இங்க மாதவி காவியம் குறித்து நம்முடைய களப்பிரன் அவர்கள் பேசினார்கள். அதுலேயே நிறைய பேசலாம். நீங்க சிலப்பதிகாரம் இருக்கு, மணிமேகலை இருக்கு, இடையில மாதவி ரெண்டுலையும் இரட்டை காப்பியம் ரெண்டுலும் வர்றாங்க. ஆனா மாதவியை பாட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அவர் சொன்னது போல சிலம்பை ஒடித்தது போல யாழை ஒடிக்க வேண்டும் என்று தமிழொலி விரும்புகிறார். நீங்க சிலப்பதிகாரத்துல கொஞ்சம் இளங்கோவடிகள் கோவலனை ஒன்றும் பெருசா கண்டுக்கல, இன்னும் சொல்ல போனா திட்டல. ஒரு இடத்துல கூட நீ என்னை எப்படி சகிச்சுக்கிட்டேன்னு கண்ணகி கேட்கிற பொழுது இது உனக்கு பெருமை இல்லையா, பீடு அன்று அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள்ல இளங்கோவடிகள் கோவலனை விட்டுறார், சாய்ஸ்ல விட்டுறார். ஆனா தமிழ் ஒளி அப்படி விட தயாரா இல்லை. கோவலனை எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திட்டி இருக்கிறார் மாதவி காவியத்துல. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு இருக்கிற சிறப்பு என்னவென்றால், கவிஞர் சீனிவாச ராகவனே ஜெயகாந்தன் அந்த உரையில சொல்லியிருக்கிறார், சீனிவாச ராகவனே பாரதியே வந்து விட்டார் என்று தமிழ் மொழியை பாராட்டி இருக்கிறார் என்றெல்லாம். பதினெட்டு ஆண்டுகள் தான் இந்த சென்னை நகரத்திலே நம்முடைய தமிழ் ஒளி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுல சஞ்சீவி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் சென்னைக்கு வருகிற பொழுதெல்லாம் உழைப்பாளர்கள் வாழக்கூடிய பகுதியை நோக்கித்தான் அவர் செல்வார், அந்த ஏரியாவில தான் அவர் சுத்திக்கிட்டு இருப்பாரு என்றெல்லாம் சொல்கிறார். அதுபோல இன்னைக்கு தமிழ் ஒளியினுடைய கவிதைகளை எல்லாம் படிக்கிற பொழுது இங்கே சொன்னது போல மேதினம் குறித்து அவர் எழுதியிருக்கிற அந்த கவிதை, மேதினத்தை பற்றியும் சீன புரட்சியை பற்றியும், அன்றைக்கு சோவியத் புரட்சிக்கு முந்தைய புரட்சி வந்தவுடனேயே ஆஹா என்று எழுந்தது பார் யுக புரட்சி என்று பாரதி பாடியது போல சீன புரட்சியை முதலிலே பாடிய தமிழ் கவிஞனாக நம்முடைய தமிழ் ஒளி அவர்கள் இருக்கிறார்கள். மேதினத்தை அந்த அளவுக்கு உயர்த்தி தன்னுடைய கவிதைகளிலே பாடுகிறார். அதே போல ஒரு ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கையை பாருங்களேன். புதுமை பித்தன் வந்து ஒரு முறை ஒரு சிறுகதை எழுதும் பொழுது அந்த துணை ஆசிரியர் போய், ஐயா உங்க படத்தை கொடுங்க, உங்க புகைப்படத்தை கொடுங்க, அதுல போடணும்னு கேட்டாங்களாம். ஒரு புதுமை பித்தன் சொன்னாராம், எதுக்கு எழுத்தாளர் முகரக்கட்டை எதுக்கு வாசகனுக்கு, எழுத்த போடு போதும் அப்படின்னாராம். இல்லைங்கய்யா ஆசிரியர் சொல்லிட்டாரு உங்க பாஸ்போர்ட் சைஸ் படத்தை கொடுங்கயான்னு இவர் ரொம்ப நேரம் கேட்க, புதுமை பித்தன் உள்ள போய் ஒரு எக்ஸ்ரே பிலிமை கொண்டாந்து கொடுத்து இதை போடுங்க என் கதையில என்னாராம். அது எப்படி என் கதையில எக்ஸ்ரே பிலிமை போட முடியும்னதுக்கு, இந்த தமிழ்நாட்டுல ஒருத்தன் எழுதலாம் அப்படின்னு அங்கேருந்து இங்க வந்து கடைசியா வறுமைப்பட்டு காச நோயால் அரிக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுதான் தமிழ் எழுத்தாளன் என்பதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ளட்டும். எனவே இந்த எக்ஸ்ரே படத்தை போடுங்க, என் புகைப்படத்தை விட புதுமை பித்தனுடைய வாழ்க்கையை இந்த எக்ஸ்ரே படம் தான் சிறப்பாக சொல்லும் அப்படின்னு சொன்னாப்லையா. அதுபோல நம்முடைய தமிழ் ஒளி அவர்கள் ஒரு பத்திரிகைக்கு கவிதை எழுதி அனுப்புறார். அஞ்சு ரூபா சன்மானம் வருது, அஞ்சு ரூபா. இந்த அஞ்சு ரூபா வந்த உடனே தமிழ் ஒளி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, என்னையா வெறும் அஞ்சு ரூபா தான் அனுப்பியிருக்காங்க, ஒரு கவிதை எழுதி அனுப்புனா வாசல்ல கார் வந்து நிக்க வேண்டாமா, ஒரு பெரிய பங்களாவை எழுதி ஒரு கவிஞனுக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா அதெல்லாம் எப்படிங்க நீங்க எழுதின கவிதைக்கு கொடுப்பாங்க, அந்த காலத்துல மன்னர்கள் அப்படி தலையா புலவர்களுக்கு பொண்ணும் மணியுமா வாரி கொடுத்திருக்காங்க, யானையெல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது அப்படியெல்லாம் இருக்கிற பொழுது ஒரு கவிஞனுக்கு ஒரு ஐந்து ரூபாயை கொடுத்து இதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்றது சரிதானா என்று தமிழ் ஒளி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். உண்மையிலே இங்கே சொன்னது போல பாவேந்தருடைய அந்த வீச்சான தமிழ் தமிழ் ஒளியினுடைய கவிதைகளில் எல்லா இடங்களிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. தாரை முழக்கிடுவேன் தமிழ் சாதி விழித்திடவே என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்கிறார். மேதினத்தை பாடுகிற பொழுது வாராய் மணிவிளக்கே என்று பாடுகிறார். நெடுந்திரையில் நீள்கின்ற கைகளினால் ஞால தொழிலாளர் நல்லரசை தோற்றுவிப்போம் என்று மேதினத்தை பாடுகிற பொழுது சொல்கிறார். இன்னொரு இடத்துல ஒரு போராளி, அவர் தலைமறைவாக இருக்கிறார். அந்த அவர் தலைமறைவு காலத்துல அவருடைய அன்னை ஒரு ஐந்து நாள் அவங்கள வச்சு சோறு போட்டு பாதுகாத்திருக்காங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து அவங்க அம்மாவை வாதிக்கிறாங்க, நீ ஒரு தேடப்படுகிற குற்றவாளி, அவளை நீ அஞ்சு நாள் உங்க வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்க, இது குற்றம், ஒரு குற்றவாளி மட்டுமில்ல குற்றவாளிக்கு உதவுவதும் குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அவன் என்ன செஞ்சாலும் எனக்கு தெரியாது, ஆனா இப்ப என் பிள்ளைய ஒளிச்சு வைக்கல, ஏற்கனவே என்னுடைய கருவிலே முன்னூறு நாள் என் பிள்ளையை நான் ஒளித்து வைத்திருக்கிறேன், அதை கூட நீங்கள் குற்றம் என்று சொல்வீர்களா, அவனுக்கு தாய்ப்பால் கொடுத்ததை கூட நீங்கள் குற்றம் என்று சொல்வீர்களா என்று ஒரு அன்னை கேட்பதாக கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தாயார் செய்த குற்றம் என்று ஒன்று. அதுபோல ஒரு சிறுகதையில என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு ஜட்ஜை பத்தி பேசுறாரு. யாரு? தமிழ் ஒளி. அதுல என்ன சொல்றாருன்னா, அந்த ஜட்ஜை பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்றாரு வாசகனுக்கு. ஐயா நீ பெரிய சட்ட புலி, யார் அந்த நீ ஜட்ஜை சொல்றார், நீ வந்து நைட்ல வந்து சட்ட புத்தகத்தை படிக்கும் பொழுது தூக்கம் வந்தா படிப்பு தடைப்பட்டுங்கிறதுனால நான் சொன்னது தமிழ் ஒளி சொன்னதை சொல்றேன், உன்னுடைய உச்சி குடுமி அப்படியே எடுத்து ஒரு ஆணியில முடிஞ்சு வச்சிருவேன். யாரு? ஜட்ஜு. அந்த காலத்து ஜட்ஜு அப்படித்தானே இருப்பாங்க. அப்ப வந்து அந்த உச்சி குடுமியை எடுத்து ஒரு ஆணியில கட்டி வச்சிருவேன். உனக்கு தூக்கம் வந்து தலை முன்னால போனா பின்னால இருக்கிற ஆணியில முடி பிடிச்சி இழுக்கும். உடனே முடிச்சுக்கிட்டு மறுபடியும் சட்ட புத்தகத்தை கரைச்சு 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 குடிச்சு சட்டப்புலி பெரிய நீதிமான்னு பேர் வாங்கியிருக்கிய. தமிழ் ஒளி அந்த சிறுகதையின் வாயிலாக சொல்கிறார், சட்ட புத்தகத்தை இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கண்முழிச்சு படிச்சிருக்கிய, நீ என்னைக்காவது மனுஷங்களையோ வாழ்க்கையை பற்றியோ நீ படித்திருக்கிறாயா என்று சிறுகதையிலே தமிழ் ஒளிர் பாத்திரத்தை சொல்கிற பொழுது சொல்கிறார். நண்பர்களே, நீங்க சிறுவர் பாடலை எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே நண்பர்கள் பேசியது போல காப்பியங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவருடைய தனி கவிதைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவருடைய கட்டுரைகள் இவ்வளவு பரந்து விரிந்த, அவர் எந்த பத்திரிகையிலையும் ஆசிரியர் இருந்தது கிடையாது, இங்கே வேலை பார்த்ததும் கிடையாது. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டிருந்த காலத்தில் தோழர்களோடு இணைந்து அந்த முன்னணி என்கிற பத்திரிகையை கொண்டு வருகிறார். அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் உருவாக்கப்பட்ட பொழுது அதனுடைய கிளையை தமிழ்நாட்டிலே உருவாக்கிய அந்த ஆதி விதைகளிலே தமிழ் ஒளியும் ஒருவர். எனவே bharathi, Bharathidasan, Pattukkottaiyar அந்த காலத்திலேயே வாழ்ந்தாலும் கூட அவர் ஏற்றுக்கொண்டிருந்த கருத்தியல் காரணமாக இருட்டடிப்பு, காலத்தால் இருட்டடிப்பு செய்யப்பட்ட அந்த கவிஞனை இந்த நூற்றாண்டின் வாயிலாக ஒரு மிகப்பெரிய வாசக பரப்புக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. அவர் எப்பொழுதுமே பாட்டாளிகளோடு வாழ்ந்தவர், பாட்டாளிகளை பற்றியே பாடியவர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு வித்தியாசமான கலவை. அவர் மீது தமிழுக்கு இருக்கிற தாளாத காதல், பாட்டாளிகளின் அந்த போராட்டத்தின் மீது அவருக்கு இருக்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, இதெல்லாம் இணைந்து ஒரு தமிழ் ஒளி இன்றைய தமிழ்நாடு கொண்டாட வேண்டியவராக இருக்கிறார். மதங்களை பற்றி பேசுகிற பொழுது கூட தமிழ்நாட்டை பற்றி சொல்றீங்க, சைவம் உண்டு வைணவம் உண்டு என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். இந்த தமிழ்நாட்டிலே எல்லா மதங்களும் உண்டு, ஆனால் எல்லா மதங்களும் வந்தாலும் தமிழ் மொழியை எந்த மதமும் அழித்ததில்லை. அதனோடு இணைந்தும் இயைந்தும் இசைந்தும் அந்த மதங்கள் தன்னை வளர்த்து கொண்டனவே தவிர எந்த ஒரு எத்தனை மதங்கள் வந்தாலும் எத்தனை மொழிகள் வந்தாலும் அது தமிழை அசைக்க முடியாததற்கு காரணம் எந்த மதம் வந்தாலும் அதனோடு இயைந்து இசைந்து வாழ்கிற அந்த மரபு தமிழுக்கு உண்டு என்றெல்லாம் தமிழை தன்னுடைய உச்சந்தலையிலே வைத்து கொண்டாடி இருக்கிறார். இந்த நூற்றாண்டோடு தமிழ் ஒளியினுடைய புகழ் மங்கிவிடாது. நிச்சயமாக அந்த மிக பெரிய கொண்டாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய தமிழினுடைய அடையாளமாக இருக்கிற தமிழ் ஒளியினுடைய அந்த நூற்றாண்டை மிகச்சிறப்பாக கொண்டாடிய நம்முடைய நூற்றாண்டு விழா குழுவை மீண்டும் ஒரு முறை பாராட்டுவதோடு, இந்த பணி நிறைவு விழா என்பது நூற்றாண்டுக்கு தானே தவிர இன்னும் பல நூற்றாண்டுகள் தாண்டி வாழக்கூடிய கவிஞனை கொண்டாடுவோம், அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.